230 30 30 45 100 HP. 100 HP. இது ஒரு 45 sir.
What is that? What is nothing for this water.
இல்ல சார், இந்த ரிவர்ஸ் ஆகிற கால்குலேஷன் யாருமே பார்க்கல
என்னங்க ரிவர்ஸ் ஆகல கால்குலேஷன் பார்க்கலன்னு இப்ப சொல்லுங்க சார். மழை வரப்போ
சார். இதோட அது கம்மின்னாங்க.
அங்க தண்ணி போயிட்டு இருக்குல்ல, நீ ஏன் வாங்காதப்ப இப்ப என்ன கிழிச்சிட்டு இருக்கீங்க?
ஆமா சார். அப்ப இன்னொரு 100 இல்ல சார், இன்னொரு 100 HP கூட இறங்கிடும் சார்.
அப்ப என்ன 100 HP போட்டா இருக்குன்னா இப்ப சொல்லுங்க.
சார், ரெண்டு 100
Open audio, open audio, please.
Why is this water not going there?
HP வைக்கிறதா சொல்றாங்க Sir. ரெண்டு 100 HP அங்க வைக்கிறதா தான் இவங்க சொன்னாங்க. ஒரு 100 HP நான் இங்க இருந்து ஷிஃப்ட் பண்ணி அங்க வச்சோம், நாங்க வச்சோம்
அது வச்சது யாரு? நீங்க ஏன் வைக்கல கிரவுண்ட்ல? பாஸ் யார் நீங்க?
சார். இங்க இருந்து 100 HP தான் ஷிஃப்ட் பண்ணி அங்க வச்சோம்.
எதுக்கு ரெக்கார்ட் பண்றீங்க சார்?
Sir, நான் இதை கவர் பண்றதுக்காக வந்தேன்.
அது வச்சுக்கோங்க, இங்க டிஸ்கஸ் பண்ணாதீங்க.
ஓகே.
சரி, ஓகே சார்.
ஏன்னா இதுல ரெண்டே பைப் தானே போயிட்டு சார், ரெண்டு பைப்
அப்ப அந்த பக்கம் போட்டுக்கலாம்ல.
அதுதான் இதுல லிங்க் பண்ணி போட்டுருக்கோம்.
Gradient should have gone.
Gradient தான் சார் போட்டுருக்கு.
சார், அந்த SWD-ல ஒரு தண்ணி உள்ள போகுது.
தள்ளலாம்
ஆமா சார், தண்ணி பேக்ல
சார், தள்ளி வாங்க.
என்னால் ரீச் ஆகல சார். நான் டிஸ்போசல் பார்த்துட்டு தான் சார் வரேன்.
Okay okay. ஆ.
Disposal பார்த்துட்டு தானே வரேன். சப்வே க்ளோஸ் ஆயிருக்கு, அது தொடர்பாக சார் கொஞ்சம் வேலை இருக்கும். நீங்க ஃபர்ஸ்ட் தண்ணி எடுக்கணும்ல.
ஓகே.
சென்னையில் பெய்த கனமழையால் வியாசர்பாடி கணேசபுரம் சுரங்கப்பாதையில் தண்ணீர் சூழ்ந்ததால் சுரங்கப்பாதை மூடியது குறித்து மாநகராட்சி துணை ஆணையர் காட்டமாக அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பியிருக்கிறார். விவரங்களுடன் செய்தியாளர் பிரகாஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பிரகாஷ், விவரங்கள்.
சென்னை வியாசர்பாடி ஜீவா ரயில் நிலையத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கணேசபுரம் சுரங்கப்பாதை மழைநீர் சூழ்ந்து இருக்கக்கூடிய காரணத்தினால அந்த சுரங்கப்பாதை மூடப்பட்டிருக்கு. இது தொடர்பான செய்தியை சற்று நேரத்துக்கு முன்னர் நாம வெளியிட்டிருந்தோம். இந்த செய்தியை பார்த்த உடனேயே வடக்கு மண்டல துணை ஆணையர் ரவி தேஜா சம்பவ இடத்திற்கு வந்தார். இந்த கணேசபுரம் சுரங்கப்பாதை அருகாமையில இங்க மாநகராட்சி அதிகாரிகளுடன் அவர் பார்வையிட்டார். ஏன் இந்த தண்ணீரை இங்க தேங்குகிறது, இந்த தண்ணீரை வெளியேற்றுவதற்கு ஏன் நடவடிக்கை எடுக்கல என்று மாநகராட்சி அதிகாரிகள் கேட்டுக்கொண்டார். குறிப்பாக சென்னையில அந்த தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய தண்ணீரை வெளியேற்றுவதற்கு ஏதுவாக பல்வேறு இடங்கள்ல மோட்டார்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. பல்வேறு திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்களிலிருந்து டிராக்டர்கள் கொண்டு வரப்பட்டு 100 HP கொண்ட அந்த மோட்டார்கள் பொருத்தப்பட்டு இந்த தண்ணீரை வெளியேற்றுவதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்ல கடந்த 2 மாத காலமாகவே சென்னை மாநகராட்சி ஈடுபட்டிருக்கு. அதே போல இந்த கணேசபுரம் சுரங்கப்பாதையிலும் தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரை வெளியேற்றுவதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. 2 இடங்கள்ல அந்த மோட்டார்கள் வந்து பொருத்தப்பட்டு தண்ணீரை வெளியேற்றுவதற்கான இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் இந்த தண்ணீர் வந்து தற்போது தேங்கி இருக்கக்கூடிய காரணத்தினால சுரங்கப்பாதையில போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக மத்திய சென்னையிலிருந்து வடசென்னை நோக்கி செல்லக்கூடிய வாகனங்கள் மாற்றுப்பாதை, அதாவது பேசின் பிரிட்ஜ் மற்றும் பெரம்பூர் வழியாக திருப்பி விடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில எதற்காக தண்ணீர் தேங்கியது, தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டும் ஏன் தண்ணீர் தேங்கியது என்று மாநகராட்சி மண்டல துணை ஆணையர் திரு ரவிதேஜா மாநகராட்சி அதிகாரிகளை கடிந்து கொண்டார். எதற்காக இந்த இடத்துல தண்ணீர் தேங்கியது, ஏன் இதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அவர்களை வந்து கடிந்து கொண்டார். உடனடியாக இந்த தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரை வெளியேற்றுவதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று அவர்களுக்கு உத்தரவிட்டு தற்போது இங்கிருந்து சென்றிருக்கிறார்.
பிரகாஷ், விவரங்களுக்கு நன்றி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.